இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் தேமுதிகவோட நிலைப்பாடு எப்படி சார் இருந்தது?
இந்த தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக கூட்டணி, தேமுதிக கூட்டணியில் கண்டிப்பாக அது அமோக இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம். இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்போது, எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாமே ஒன்றா சேர்ந்து எதிர்த்தவங்க இன்னைக்கு அதே பிரச்சனை இருக்கோ எதிர்க்க ஆள் யாரும் இல்லை.
எப்பயுமே ஜென்ரலா விஜய் சாருக்கு வந்து vijayakanth சார் மேல ஒரு மரியாதை, அன்பு அதிகமாவே இருக்கு. அப்படி இருக்கும் போது இப்போ இந்த பட்னி தினத்துக்கெல்லாம் வந்து அவரு சாப்பாடு போட்டது, எல்லா மாவட்டத்திலயும் அவர் வந்து சாப்பாடு போட்டு vijayakanth சார் ஸ்டைல ஃபாலோ பண்றாரு, அவரும் அப்படி வராரோ அப்படின்ற மாதிரி இப்போ மக்கள் பாக்குறாங்க.
தான் இருக்கும்போதும் கொடுத்தார், இல்லாத போதும் கொடுக்க வைக்கிறார். இதை வந்து விஜய் பின்பற்றான்னா அது இருக்கலாம், தப்பு கிடையாது.
விஜய் வந்து படைத்தலைவன் படத்துக்கும் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வரப்போறதாவும் கெஸ்ட் ரோல்ல நடிக்கிற வாய்ப்பு இருந்தா நான் பண்ணுவேன் அப்படின்னும் விஜய் வந்துட்டு சொல்லியிருக்காரு.
விஜய் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் கேப்டன் தான். அதுக்கு அந்த நன்றி கடனை இன்னைக்கு விஜய் வந்து படத்தலைவன் வர இருக்கிறாரு. கண்டிப்பாக எதிர்காலத்தில் ஒரு சந்தர்ப்பம் தான் திரைப்படத்தில் நடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
நடிப்பாரு. பத்மபூஷன் விருது, சோ அவர் இல்ல, பட் இருந்தாலும் அவருக்கு அந்த அவார்டு கிடைச்ச அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது?
அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கோம். இப்போ பத்மபூஷன் கிடைச்சது ஒரு சந்தோஷமான வரவேற்பு தான். ஆனால் பாரத் ரத்னாவே கொடுத்துருக்கலாம் தலைவருக்கு. தேர்தல் நேரம் மட்டும்தான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எதிரியாக பார்க்கணும்.
எதிர்
முடிஞ்சிட்ட பிறகு அது நட்பாக பார்த்துக்கணும். மற்ற நேரத்தில் மனிதனையாக பார்க்கணும் சொன்ன ஒரு தலைவர் வந்து கேப்டன் தான்.
ஒரு அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க நீங்க. இப்படி அண்ணாமலை வந்து ஜெயலலிதா அகேன்ஸ்டா இந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுல எப்படி சார் பாக்கீங்க? ஏன்னா ஜெயக்குமார் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. ஆனா எடப்பாடி இன்னும் அவரை பத்தி வாய் இதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
இப்போ இந்த ஜெயலலிதா பற்றி அண்ணாமலை பேசுறது வந்து மிக மிக தவறான விஷயம். இதே எதற்கு நான் இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நம்ம இருக்கும்போது பேச தைரியம் இருக்குமா உங்களால்?
அம்மா இருக்கும் போது கேப்டன் சாரை தவிர்த்து வேற யாருக்குமே பேச தைரியம் இருந்தது
இல்லை இல்லை, அந்த அம்மா இருக்கும்போது மோடியே அவரை பார்த்து பயந்துருக்கும். இல்லாத போது ஒரு தலைவரை வந்து ஒரு இழிவாக பேசுகிறதோ தவறாக பேசுறதோ தவறு.
பேசக்கூடாது.
மக்களுக்கு சேவை செய்யாத ஒரு அரசை கண்டிக்கிறது தான் ஒரு தலைவனுடைய அழகு. சும்மா பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம பேர் எடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் பேசுவாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. இங்கே தமிழகத்தை ஆண்ட கட்சி வந்து திமுகவும் அண்ணா திமுக தான்.
அதிமுக
இதுக்கும் அண்ணா திமுக தான் முப்பத்தஞ்சு வருஷம் ஆண்டுக்குது, திமுக கூட இருபத்தி ஏழு வருஷம் தான். ஸோ தொடர்ந்து மாற்றி மாற்றி ஆண்டுதான். இதில் போய் நீங்கள் பிஜேபி வந்து நான் ரெண்டாயிரம் வந்துடும் வந்துடும் எப்படி வரும்? நூற்றி அறுபத்தி ஏழு பூத்து பார்த்தேன். அந்த பூத்தில் உட்காரத்துக்கு பிஜேபி ஆள் இல்லையே. அது அப்புறம் எப்படி நீ போய் ரெண்டாயிரம் போய் நிற்பீங்க? பிஜேபிலாம் இருக்காது, எங்கேயுமே இருக்காது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்போதைய மத்திய சென்னை பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளருமான திரு parthasarathy அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க,
எங்க சேனல் சார்பா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜூன் நான்காம் தேதி வந்து வாக்கு எண்ணிக்கை. ஸோ அதுல நீங்க வந்துட்டு நிறைய வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
ரொம்ப நன்றி நன்றி.
ஆஹ் இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் தேமுதிகவோட நிலைப்பாடு எப்படி சார் இருந்தது? ஏன்னா அதிமுகவோட ஒரு கூட்டணியில இருந்தீங்க.
இந்த தேர்தல் பொறுத்த பார்த்து பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி அதே கூட்டணி அப்படியே இருக்குது.
ம்
இது பிஜேபி பாமக ஒரு கூட்டணி. அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐயில் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து களத்தில் போட்டுருக்கிறோம்.
ஓகே.
உண்மையிலே வந்து ஒரு நல்ல கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
ம்
இன்றைக்கி திமுக கூட்டணிக்கு எதிர்ப்பு அதிகமாக இருக்குது.
Okay sir.
நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாமே ஒன்றா சேர்ந்து எதிர்த்தவங்க.
ம்
இன்றைக்கி அதே பிரச்சனை இருக்கோ எதிர்க்க ஆள் யாரும் இல்லை.
இல்லை.
அது திருமாவளவன் சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியில் பாலகிருஷ்ணன், முத்தரசன், காங்கிரஸில் இருக்க எல்லாருமே சொல்லி இப்போ எதிர்க்க மாட்டாங்க. இதே அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எதிர்த்தாங்க. இதே பிரச்சனை இன்றைக்கி உ உண்டாச்சு. இன்றைக்கி காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சொத்து வரி உயர்வாக இருந்தாலும் சரி, மின்கட்டண உயர்வாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி பெண்கள் பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்குது. அதை பற்றிலாம் இங்கே யாருமே குரல் கொடுக்க மாட்றாங்க.
ஆமா.
இது முதல் முதல் தவறு. ஏன்னா முதல்ல மனிதன் மனிதனாக நேசிக்கணும்.
ஓகே சார்,
இன்றைக்கி யார் தவறு செய்தாலும் தப்பு செய்தாலும் தட்டி கேட்கிற உரிமை வந்து எல்லா கட்சிக்கும் உரிமை, அதை கேட்கணும். இந்த தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக கூட்டணி, தேமுதிக கூட்டணியில் கண்டிப்பாக அது அமோக இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறும். சார், இப்போ வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் நீங்க கிட்டத்தட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ரெடி ஆயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளோட சேர்ந்து விஜயும் வந்து களமிறங்க போறதா வந்து அவர் தெரிவிச்சிருக்கார் தமிழக வெற்றி கழகம் மூலமா. எப்பயுமே ஜென்ரலா விஜய் சாருக்கு வந்து vijayakanth சார் மேல ஒரு மரியாதை, அன்பு அதிகமாவே இருக்கு. அப்படி இருக்கும் போது இப்போ இந்த பட்னி தினத்துக்கெல்லாம் வந்து அவரு சாப்பாடு போட்டது, எல்லா மாவட்டத்திலையும் அவர் வந்து சாப்பாடு போட்டு vijayakanth சார் ஸ்டைல ஃபாலோ பண்றாரு. சாரும் இப்படிதானே அன்னதானம் பண்ணி மக்கள் மத்தியில ஒரு நல்ல பெயர் வாங்கி அதுக்கப்புறமா கட்சியில வந்து ஒரு இடம் பிடிச்ச மாதிரி அவரும் அப்படி வராரோ அப்படின்ற மாதிரி இப்போ மக்கள் பாக்குறாங்க.
பொதுவாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கலைத்துறையில் அவர் கேப்டன் வந்து சாப்பாடு போட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எத்தனையோ ஒரு நடன இயக்குனர், இசையமைப்பாளர், ஒரு நடிகர், டைரக்டர், ஒரு ஹீரோயினி, பல தரப்பட்ட மக்களை வந்து உருவாக்கியவர் யாருன்னா கேப்டன் தான்.
ம் ம்
அதே போல் அவருடைய ராஜாபாக் தெருவில் வந்து எந்த நடிகருக்கு போய் சந்தர்ப்பம் கேட்டு வந்து அவங்களுக்கு உணவு முடியலன்னா நேராக தேடி வர இடம் டி நகர் ராஜாபாக் தெரு கேப்டனுடைய ஆஃபீஸ் தான்.
ஓகே சார்.
ஏன்னா அங்கே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சமையல் இருக்கும், சாப்பாடு இருக்கும், போய் பசியாறலாம் சொல்லி. இப்படி அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் கேப்டனே வந்து சினிமாவில் எவ்வளோ இந்த சாப்பாடுக்கே பாதிக்கப்படுகிறார்.
ஆமா.
அவரே அவர் சொல்கிறார், ஒரு படத்தில் வந்து சாப்பாடு டைம் எல்லாரும் உட்காந்து சாப்பாடில் கை வச்சுட்டோம்.
ம்.
அப்போதுக்கு அந்த ஹீரோயின் நல்லா ஃபேமஸ், ஹீரோயின் வந்துட்டாங்க, உடனே யார் சாப்பிட வேணாம்னு சொல்லுவான்ட்டு. அது வந்து அவருக்கு ஒரு மன வருத்தத்தை இருந்துச்சு. ஏன்னா சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரத்துக்கு கழிச்சு கூட ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம்.
கழிச்சு பார்க்கலாம்.
ஏன்னா இன்றைக்கி மனுஷன் வந்து எல்லாருக்கும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் பசிக்கு சாப்பாடு தான்.
சாப்பாடு. ம்.
நீ அதே சாப்பிடணும்னா அது ஒரு மனசு கஷ்டம். ஸோ இந்த பசி ஆத்திரம்னு சொல்லிட்டு கேப்டனுடைய எண்ணம் வந்து தொடர்ந்து இருந்தது.
ம்.
அது அரசியல் இயக்கமாக ஆரம்பித்த பிறகும் அதே பாணியை அவர் பின்பற்றினார்.
ஓகே.
தமிழ்நாடு முழுவதும் எங்கே எது யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த உதவிக்கரம் நீட்டுறது அவர். அதே போல் அன்னதானம் வந்து யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறது. இப்போ இருந்தும் அவ்வளோ செஞ்சவர் இப்போ மறைஞ்சிட்டார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டம்தான். அவரை நாங்கள் நாற்பத்தி ரெண்டு வருஷமாக நான் கூடயே இருந்து பார்த்தவன், எல்லா விதத்துலையும் போய் கூடயே போயிருக்கிறவன். அவர் நல்லது கெட்டதுக்கெல்லாம் எல்லாமே கூட இருந்து பார்த்தவன். ஒரு என்ன சொல்கிறது, இதோட எது இருந்தாலும் நான் கிட்டேருந்து பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தவன்.
ம்.
இன்றைக்கி அவர் இல்லைன்ற போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அவர் இல்லாமல் உலகத்தில் நம்மளும் இருக்கணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருக்குது. ஆனால் மறைந்தாலும் இன்றைக்கும் பாருங்கள், தொடர்ந்து சாப்பாடு இங்கே போட்டிருக்கோம்.
ம்.
இன்றைக்கி வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள், நூற்றி ஐம்பத்தஞ்சு நாளும் இன்றைக்கி தொடர்ந்து சாப்பாடு போட்டிருக்குது.
ஓ.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் கூட பார்த்துக்கலாம், பீச்சில் வந்து எம்ஜிஆர் இருக்கிற, ஜெயலலிதா இருக்காங்க, கலைஞர் இருக்காங்க, அண்ணா சமாதிலாம் இருக்குது.
இருக்கு.
ஸோ அங்கே வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக பீச்சுக்கு போயிட்டு அப்படி போய் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, தனிப்பட்ட முறையில் தனியாக இருக்கார்.
பாப்பாங்க.
இன்றைக்கி வரவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு போட்டோம்னா அது உண்மையிலே வந்து அவர் தெய்வ பிரிவியாக இருந்து தான் இருக்கும்போதும் கொடுத்தார், இல்லாத போதும் கொடுக்க வைக்கிறார்.
கொடுக்குறாரு.
அதுதான் இதை வந்து விஜய் பின்பற்றுறோன்னா அது இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் யார் செஞ்சாலும் அதை பின்பற்றுறதுக்கு நல்லது, வரவேற்க வேண்டிய விஷயம்தான்.
ம். தப்பு இல்லை. ம்.
அவரும் அந்த மாதிரி அன்னதானம் தமிழ்நாடு முழுவதும் போட்டால் நாங்கள் வரவேற்போம்.
ஓகே சார், இப்போ ஏன்னா விஜய் வந்து படைத்தலைவன் படத்துக்கும் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வரப்போறதாவும், சண்முக பாண்டியம் நடிக்கிற படத்துல தானும் நடிப்பேன், ஒரு வாய்ப்பு, அதாவது கெஸ்ட் ரோல நடிக்கிற வாய்ப்பு இருந்தா நான் பண்ணுவேன் அப்படின்னும் விஜய் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளவு மரியாதை அன்பு இருக்கும் போது சப்போஸ் தேமுதிகவோட கூட்டணி விஜய் வந்து கேட்டாலோ இல்ல தேமுதிகவோட கூட்டணி ஏற்படுற வாய்ப்பு இருந்தா அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
அரசியல்ன்றது வேறு.
ஓகே.
அந்த அரசியல் வந்து இருபத்தாறில் கூட்டணி வரும்போது அவர் கூட்டணி வராரா வரலன்னு தெரியல. அது வந்தால் அது எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் தான் தீர்மானம் செய்வாங்க.
தெரியல. ஓகே மேடம்.
கட்சி மாவட்ட செயலாளர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு தீர்மானத்துக்கு அது அப்போதுடைய முடிவு.
ம். Okay sir.
ஆனால் இப்போ படத்தலைவர் ஒரு கேசட் வெளியிடுவார்னா அதுக்கு காரணம் வந்து கேப்டன் வந்து இன்றைக்கி கலைத்துறையில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க, அவரே கேட்டால் சொல்லுவார்.
ம்.
இன்றைக்கி விஜய் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் கேப்டன் தான்.
ஓகே.
ஏன்னா அந்த செந்தூர பாண்டிக்கு வந்து படம் வந்து பத்து காசு வாங்காமல் ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தார். அதுக்கு காரணம் அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் மேலே அவர் வைத்த மரியாதை.
ம். மரியாதை. ஓகே.
ஏன்னா அவர் எவ்வளோ படம் கேப்டன் பண்ணி கொடுத்துருக்காரு, அந்த நன்றி கடனை தான் செஞ்சார்.
ம்.
அதுக்கு அந்த நன்றி கடனை இன்றைக்கி விஜய் வந்து படத்தலைவனுக்கு வர இருக்கிறாரு. கண்டிப்பாக எதிர்காலத்தில் ஒரு சந்தர்ப்பம் தான் திரைப்படத்தில் நடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
நடிப்பார். இப்போ கோட் படத்துல ஏஐ மூலமா கேப்டன் சாரை மறுபடியும் அவரோட மறைவிற்கு அப்புறமா நம்ம திரையில பார்க்க போறோம் சார். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் கேப்டன் சார் வரா மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளே தான் அதுல இருக்குன்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபுவும் சொல்லியிருக்காரு, விஜயும் சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த சீன்ஸ் எல்லாம் மேமும் பார்த்து ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியும்?
இல்லை, அது வந்து மேடத்துக்கிட்ட வந்து கேட்டேன்னு சொல்லி எங்ககிட்டையும் சொன்னாங்க.
ஆ
அதெல்லாம் நல்ல விஷயம் தான், வரவேற்கலாம், தப்பு கிடையாது.
ஓகே சார்,
இன்னமும் கேப்டனை பார்க்க போகிறோன்னா எங்களுக்கும் சந்தோஷம், நாங்களும் போய் அந்த படத்தை போய் பார்ப்போம்.
சந்தோஷம். ம்
உண்மையிலேயே அதை வரவேற்க வேண்டிய திட்டம் தான். அது வந்து எங்களுடைய தொண்டர்களும் என்னுடைய ரசிகர்களும் எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க.
கண்டிப்பா சார். அண்ட் நாற்பத்தி ரெண்டு வருஷமா நீங்க கேப்டன் சார் கூடவே பயணிச்சிருக்கீங்க சார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பத்மபூஷன் விருது அப்படிங்கிறது ஒரு மைல் ஸ்டோன் ஆஃப் கேப்டன் சார்னு சொல்லலாம். அந்த புக்லையும் அவருடைய பேர்லாம் பதிச்சு அவரை பத்தின டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. ஸோ அவர் இல்லை, பட் இருந்தாலும் அவருக்கு அந்த அவார்டு கிடைச்ச அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது கட்சி தொண்டர்கள் மத்தியிலையும்?
இல்லை, இப்போ கூட அண்ணி கூட எல்லா பெட்டிலையும் தான் சொல்லி வர்றாங்க. அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும்.
ஓகே,
ஏன்னா அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய குடிமகன் என்ற விருது வந்து அப்துல் கலாம் கையில் வாங்கியிருக்கார்.
வாங்கியிருக்கார். ஓகே சார்.
ஏன்னா அதுக்கு என்ன காரணம்னா, அவர் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கே பாதிக்கப்பட்டாங்க, ஆந்திரா புயல், குஜராத் பூகம்பம், கார்கில் போர், ஒடிசா புயல், அதேமாரி வந்து கர்நாடகா, ஸ்ரீலங்கா.
ம் ஓகே. ம் ஓகே. ம்
ஸோ வந்து இந்தியா முழுவதும் அவர் மனித நேயத்தோடு வந்து பல பேரில் உதவி நன்கொடை கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு.
ஸோ இன்றைக்கி இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா யார் எந்த நடிகரையும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டேன், எல்லாம் அவன் சொந்த மாநிலத்துக்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் என்ன எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்த ஒரு தலைவர் கேப்டன் தான். அதுக்கு தான் அவர் அன்னைக்கு ஜனாதிபதி அப்துல் கலாம் கையால் இந்திய தேசிய குடிமகன் விருது கிடைச்சிருக்கு.
ம்
இப்போ பத்மபூஷன் கிடைச்சது ஒரு சந்தோஷமான வரவேற்பு தான். ஆனால் பாரத் ரத்னாவே கொடுத்துருக்கலாம் தலைவருக்கு.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதாக உள்ள மனுஷன் இன்றைக்கி எல்லாராலும் போற்றப்பட்டவர். ஒருத்தருக்கு எம்ஜிஆர் வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, அப்படி கிடையாது.
பிடிக்காது.
இன்றைக்கி கூட பாருங்கள், நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கலாம், அந்த லியோனி ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு.
ம்
நான் கூட எவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்கிறேன், நான் வந்து அவர் சமாதியை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் வந்தோம்.
ம்
எங்கே தேமுதிகக்காரெல்லாம் வந்து என்னை வந்து மிரட்ட போகிறாங்க, அடிக்க போகிறாங்கன்னு பயந்துருந்தேன். எப்படி போலீஸ் தான் வந்து காவலாக என்னை கூட்டின்னு போகணுன்னு பார்த்தா தேமுதிக தொண்டர்கள் தான் வந்து கூட்டின்னு போய் அவருடைய நினைவிடத்தில் சாமி கும்பிடு வச்சுட்டு போனாங்க.
எனக்கு
உண்மையிலே வந்து அவருடைய வளர்ப்பு அப்படியே வளர்ப்பு, பாராட்டக்கூடிய வளர்ப்பு. அப்படியே தலைவர் வளர்த்துருக்கிறார்.
ம்
எங்ககிட்ட கூட எப்பயுமே சொல்லுவார் தலைவர், பார் தேர்தல் நேரம் மட்டும்தான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எதிரியாக பார்க்கணும்.
எதிர் ஓகே.
முடிஞ்சிட்ட பிறகு அது நட்பாக பார்த்துன்னு அவங்கள விஷயத்தில் நல்லது கெட்டது திருமணமாக போய் கலந்துக்குங்க, ஒரு கேதமாக போய் கலந்துங்க, ஒரு மஞ்சள் நீராட்டம் இப்படி சொல்லி வளர்த்துவார்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட தலைவர். அந்த தேர்தல் நேரம் மட்டும்தான் அரசியலை அரசியலாக பார்க்கணும், மற்ற நேரத்தில் மனிதனையாக பார்க்கணும்னு சொன்ன ஒரு தலைவர் வந்து கேப்டன் தான்.
ம் சார், இப்போ நீங்க வந்துட்டு அரசியலை வந்துட்டு கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கீங்க. இப்ப தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் கேப்டன் சார் வந்து எல்லார்கிட்டயுமே நல்லா பழகக்கூடியவர். கலைஞரா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் கூட கூட்டணியில இருந்தீங்க.
அதுக்கப்புறமா பிஜேபி மோடி அவர்களுடைய ரொம்ப நெருக்கமா இருந்தார் கேப்டன் சார். அவரை கட்டி பிடிச்சிலாம் மோடி அவர்கள் வரவேற்றார். ஸோ இந்த மாதிரி டைம்ல இப்போ நீங்க ரீசெண்டா பிஜேபியோடைய இந்த அண்ணாமலை வந்து ஜெயலலிதாக்கு எதிராக அந்த இந்துத்துவ தலைவர் சொன்னது, மதவாத தலைவர் சொன்னது, ஸோ இந்த மாதிரியான அரசியல்லாம் வந்துட்டு நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒரு அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறீங்க நீங்க. ஸோ அப்படி அண்ணாமலை வந்து ஜெயலலிதாக்கு அகேன்ஸ்டான இந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுல எப்படி சார் பாக்கீங்க? ஏன்னா ஜெயக்குமார் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, ஆர் பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. ஆனா எடப்பாடி இன்னும் அவரை பத்தி வாய் இதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
இல்லை, அப்படி கிடையாது. தலைவர் வந்து எல்லா கட்சி தலைவருடைய மரியாதை வச்சிருக்காரு.
ம்
கலைஞர் வந்து அளவற்ற பற்று வச்சவர்.
ஓகே.
அவருடைய கையால் தான் திருமணத்தை நடத்தி வச்சது.
ம்
அதேமாதிரி மறைந்த ஜெயலலிதா அம்மையாருக்கும் ஒரு திரைப்பட சார்பாக ஒரு விழா எடுத்தார்.
ம்
அந்த விழாவில் கூட அந்த அம்மா ரொம்ப பாராட்டினாங்க.
ம்
அதன் பிறகு வந்து பிஜேபி.
ஓகே.
ஸோ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக இருந்தோம். அன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு தலைவர் தேவைப்பட்டது. தலைவர் தலைமையில் தான் இப்போ எங்களுக்கு பதினாலு சீட்டு, எல்லாருக்கும் ஏழு சீட்டு, அஞ்சு சீட்டு கொடுத்தோம். அந்த கூட்டணி நல்ல வாக்கு சதவீதம் அதிகமாக வந்தது.
ஆ பட்
ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றோம். ஒன்று தருமபுரி வெற்றி பெற்றோம், ஒன்று கன்னியாகுமரியில் வெற்றி பெற்றோம். அந்த வாக்கு சதவீதம் நல்லா இருந்தது. அந்த வாக்கு சதவீதத்தை அப்படியே பின்பற்றி ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கூட்டணி நல்லா வந்திருந்தால் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு நல்லா இருந்திருக்கும்.
ம் வந்துருக்கும்.
அது வந்து கேப்டன் வந்து எல்லா தலைவரும் வந்து மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான்.
ம்
அதான் நான் இப்போ கூட சொன்னேன்ல, தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் எதிர்க்கணும் தவிர மற்ற நேரத்தில் சகோதர சகோதரராக இருக்கணும்னு சொன்னார்.
ம்
இப்போ இந்த ஜெயலலிதா பற்றி அண்ணாமலை பேசுறது வந்து மிக மிக தவறான விஷயம்.
Okay sir.
ஏன் எதற்கு நான் இன்றைக்கி நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த அம்மா இருக்கும்போது இந்த பேச தைரியம் இருக்குமா உங்களால்? சொல்லுங்கள்.
அம்மா இருக்கும் போது கேப்டன் சாரை தவிர்த்து வேற யாருக்குமே பேச தைரியம் இருந்தது.
இல்லை இல்லை, அந்த அம்மா இருக்கும்போது மோடியே அவரை பார்த்து பயந்தவர்.
ஆமா.
ஏன்னா உண்மையிலே சொல்லணும், அவர் அந்த அம்மா பார்த்தா ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க.
ம்
நீ ஒரு தைரியம்னு சொன்னால் உண்மையிலே வந்து காரணம் உதாரணம் வந்து ஜெயலலிதா மேடம் தான் சொல்லலாம்.
சட்டமன்றத்துல நீங்க பார்த்திருப்பீங்கல்ல சார்?
அதாவது பார்த்தா அது எங்கள் தலைவருடைய தைரியம், அது வேறு தைரியம்.
ஆமா ஆமா.
அது ஆனால் அந்த சொல்கிறேன் என்ன காரணம் என்னன்னா, அன்றைக்கி மோடியை கூட நீட் தேர்வு அந்த அம்மா வரும்போது உபயோகப்படுத்திக்கலாமே, ஏன் பண்ணல?
ம்
அந்த அம்மா அப்போ ஏற்றுக்கல, ஒத்துக்கல.
ஓகே.
ஸோ அந்த அம்மா மறைவு பிறகு தான் எடப்பாடி மூலயமா பண்ண வச்சாங்க. சரி, பண்ணிட்டாங்க, அது தப்பு கிடையாது.
பண்ண வச்சு
அன்றைக்கி தேமுதிமுக கூட வந்து நீட் நீட்டுக்கு வந்து வரவேற்றது தான். ஸோ இல்லாத போது ஒரு தலைவரை வந்து ஒரு இழிவாக பேசுகிறதோ தவறாக பேசுகிறதோ தவறு.
பேசக்கூடாது. ம்
உண்மையிலே அது இருக்கும்போது தைரியமாக பேசிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் அந்த அம்மாவோட தைரியம் சொல்லி, என் தலைவரோட தைரியம் என்னன்னாக்கா, கேப்டன் அந்த அம்மா இருக்கும்போது அவங்களுடைய மந்திரியை வந்து கை நீட்டி கேட்டார். காரணம் என்னன்னா, அவர் தவறாக உச்சரிப்பு பண்ணதால், வேற ஒன்றும் கிடையாது.
பண்ணதா. ஓகே
அது தவறான வார்த்தை, அது யாரும் ஒரு மனுஷன் பேசக்கூடாது. நீங்கள் சட்டசபையில் கூட அவருடைய தைரியத்தை பார்த்துருப்பீங்க. அந்த தைரியம் எதுக்கு காரணம்னா வந்து சினிமாவில் வந்து அவர் டைலாக் கேட்டு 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 அவர் பழக்கம். ஸோ நம்ம யார்கிட்ட பேசும்போது சைடில் வந்து ஒரு யாருன்னா கோயம்புத்தூர் இருக்கிற சின்னசாமி எம்எல்ஏ தான் அவர். அவர் தவறான வார்த்தை விட்டார்.
ஓகே சார்.
அந்த கோபத்தில் தான் அவரை போய் கை நீட்டி பேசினா தவிர மற்ற விதத்தில் அந்த அம்மா மேலேயோ அந்த கட்சி மேலேயோ அதெல்லாம் அவங்க ஆமாம்
இல்ல. ஓகே சார். ஸோ இப்போ அதனால அந்த எடப்பாடி வந்து அதை பத்தி பேசாம இருக்கிறதுக்கு என்ன சார் காரணம்?
சார், எடப்பாடி பேசணும்னு அவசியம் கிடையாது சார்.
ம்
இதுதான் சொல்லுவார் தலைவர் கூட அடிக்கடி சொல்லுவார், ஒன்று ஆளுங்கட்சியை பற்றி விமர்சனம் பண்ணணும்.
ம்
எப்படி ஆளுங்கட்சி மட்டும்தான் அவங்க நீங்களும் பேசணும்.
கட்சி பத்தி விமர்சனம்.
சும்மா அந்த சின்ன சின்ன கட்சிங்கெல்லாம் வந்து சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் நம்ம போய் பதில் சொல்லியிருந்தா அது திசை திருப்பிடும்.
Okay
Edappadi இன்றைக்கி ஸ்டாலின் என்ன பிரச்சனையாக பேசுவார், Modi பிரச்சனையாக பேசுவார்.
sir. Okay
இடையில இருக்கிற அண்ணாமலைக்கோ இல்லை மற்ற கட்சிக்காரங்களுக்கோ அதெல்லாம் பேசக்கூடாது, பேச மாட்டாங்க. அது வந்து தெளிவாக கடைபிடிச்சது கேப்டன் மட்டும்தான்.
okay sir.
அன்னைக்கு கலைஞரை தைரியமாக எதிர்த்தார் அவர் ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று.
ஆமா.
அதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாங்கள் கூட்டணியிலேருந்து வெளியே வந்தாலும் தைரியமாக ஜெயலலிதாவை எதிர்த்தார், அறிக்கை கொடுத்தார்.
ம்.
இதுதான் பாலிசி. ஸோ நம்ம மக்களுக்கு சேவை செய்யாத ஒரு அரசை கண்டிக்கிறது தான் ஒரு தலைவனோட அழகு.
ஓகே
சும்மா பக்கத்தில் இருக்கிற நம்ம பேர் எடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் பேசுவாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் எடப்பாடி செய்கிறது நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது.
ஓகே சார். சார், இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் யார் இரண்டாம் இடம் அப்படின்றதுக்கு தான் இப்போ போட்டி நிலவரதா சொல்றாங்க, பிஜேபியா அதிமுகவான்னு. அப்போ தேமுதிகவோட இடம் என்னவா இருக்கும்? அண்ட் இந்த தேர்தல வாக்கு சதவீதம் எப்படி சார் இருக்கும்?
இல்லைங்க, நாங்கள் வந்து இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம்.
ஓகே.
அப்போ ரெண்டாயிரம் நம்ம சொல்ல முடியாது.
ஆமா.
இப்போது இந்த மூணு கட்சி தான் இன்றைக்கி கூட்டணியில் தான் எடுத்துக்கணும். ஒன்று அதிமுக, ரெண்டாவது திமுக, மூணாவது பிஜேபி கூட்டணி.
ம். Okay sir.
So BJP கூட்டணி என்னன்னாக்கா அதிமுகவோட நாங்கள் முன்னா முன்னாடி வரணும் இப்போ எல்லா இடத்துலையும் பேசுனாங்க. நீ உதாரணத்துக்கு நான் இப்போ சொல்கிறேங்க, இன்றைக்கி அறுபத்தி ஏழுக்கு பிறகு இன்றைக்கி தமிழகத்தை ஆண்ட கட்சி வந்து திமுகவும் அதிமுக தான்.
ம். அதிமுக.
இதுக்கும் அதிமுக தான் முப்பத்தஞ்சு வருஷம் ஆண்டுக்குது, திமுக கூட இருபத்தி ஏழு வருஷம் தான். ஸோ தொடர்ந்து மாற்றி மாற்றி ஆண்டுறாங்க. இதில் போய் நீங்கள் பிஜேபி வந்து நான் ரெண்டாயிரம் வந்துடும் வந்துடும் எப்படி வரும்? முதல்ல இன்றைக்கி என்னுடைய தொகுதியில் நான் பார்த்த எல்லா பூத்துலேயும் நூற்றி அறுபத்தி ஏழு பூத்து பார்த்தேன். அந்த பூத்தில் உக்காரத்துக்கு பிஜேபி ஆள் இல்லையே.
ம். ஓகே
அது அப்புறம் எப்படி நீ போய் ரெண்டாயிரம் இடம் போய் நிற்பீங்க? ஏதோ வாக்கு சதவீதம் கூடலாம் தவிர இன்றைக்கி வெற்றி தோல்வி என்பது அதிமுக தேமுதிக இது திமுக மட்டும்தான்.
ஓகே சார். திமுக திமுக. சார், விருதுநகர் தொகுதி விஜயநகர் விஜய் பிரபாகரன் அவருக்கு எப்படி இருக்கும் சார் வெற்றி வாய்ப்பு?
கண்டிப்பாக வந்து தலைவர் பிறந்த மண் விருதுநகர், அவர் வளர்ந்த மண் வந்து மதுரை, ரெண்டு திருப்பரங்குன்றம் திரு திருமங்கலம் வருது.
ம். மதுரை. ம்.
கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து கேப்டன் மீது ஒரு அனுதாபத்தில் கண்டிப்பாக அவருக்கு வெற்றி பெற செய்வாங்க நூற்று நூற்று சதவீதம். ஏன்னா வந்து அங்கே அதிமுகவும் பலமாக இருக்குது, தேமுதிகவும் பலமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நூறு சதவீதம் வெற்றி பெறும்.
வெற்றி பெறும். ஏன்னா முதல் முறையா அவர் தேர்தல்ல வந்து நிக்கிறார் விஜய் பிரபாகரன். அதுவும் வந்து அகேன்ஸ்டா ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க. அவங்களும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டா தான் பிஜேபியில வந்து நிறுத்தியிருக்காங்க. விஜய் பிரபாகரனுக்கு அகேன்ஸ்டா நிக்க வைக்கணும் அப்படின்னு பிஜேபி இந்த ஸ்டாண்ட் எடுத்துதா, இல்ல எதர்ச்சியா அமைஞ்ச ஒரு வேட்பாளர் இதுன்னு நினைக்கிறீங்களா ராதிகா சரத்குமார்?
அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலை, அது அவங்களுடைய விருப்பம்.
ம். Okay sir.
Next வந்து அவங்களும் வந்து ஒரு ஸ்டார் வாக்கு வங்கியெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் திமுக, அண்ணா திமுக, தேமுதிக தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்துலேயும் கிளை உள்ள ஒரு கட்சி.
கட்சி.
இந்த மூணு கட்சி தான்.
Okay sir.
பிஜேபிலாம் இருக்காது, எங்கேயுமே இருக்காது. சும்மா ஒரு மாநகராட்சியில் கொஞ்சம் செல்வாக்காக இருக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே.
அது கொஞ்சம் வளர்ச்சி அடைகிறதுக்கு காரணம் பத்து வருஷமாக அவங்க பாராளுமன்றத்தில் இருந்துட்டாங்க. ஸோ ஒரு ஒரு மாநிலத்தில் வளர்ச்சி அடையிறதுக்கு அவங்க என்ன வேலை செய்யணுமோ, சரி அவங்களுடைய மத்திய மத்தியிலேருந்து என்ன நிதி தரணுமோ என்ன தரணுமோ அவங்களுடைய சலுகைகள் தரது, அதை வாக்கு வங்கி கூட தரல.
ம். ம்
எந்த காரணத்தை கொண்டும் இந்த மூணு கட்சியுடைய சா வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும்.
ம் அதிகமா இருக்கும். சார், மேடம் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? கடைசியா இப்போதைக்கு கட்சியோட பில்லர் ஆஃப் சப்போர்ட்னா அது மேம் தான். ஸோ மேடம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, மேடம் பற்றி நான் சொல்ல வேணும்னா கண்டிப்பாக வந்து அவங்க திருமணம் நடக்கின்ற போதே கேப்டனை திருமணம் பண்ணது எங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். காரணம் வந்து சில பேர் நடிகரெல்லாம் வந்து கல்யாணம் பண்ண மாட்டாங்க, பல விமர்சனம் இருக்கும். ஆனால் திருமணம் பண்ணாங்க. அதன் பிறகு தலைவரோடு கூட இருந்து அவர் செய்கின்ற ஒரு ஒரு தர்மம், அவர் ஒரு அன்னதானமாக இருக்கட்டும், வருஷத்துக்கு கல்வி உதவியாக இருக்கட்டும், பிறந்த நாள் நலத்திட்ட உதவியாக இருக்கட்டும், வேறு எங்கன்னா பாதிக்கப்பட்டா, மழையால் பாதிக்கப்பட்டா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டா, ஏதோ எந்த எந்த இடத்துல பாதிக்கப்பட்டா, இன்றைக்கி எதாவது சொன்னல, இந்த குஜராத், ஒடிசா எல்லாம் அந்த மேடம் இருக்கிற போது தான் பண்ணாங்க.
ம் ம்
ஸோ அதை வந்து ஒரு சதவீதம் கூட அவங்க தடுக்கல.
ஓகே சார்,
அது நீங்கள் சம்பாதிச்ச காசு நீங்கள் கொடுக்குறீங்க, கொடுத்தாங்க. ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணி வந்தவங்க கட்சி ஆரம்பித்து தலைவருக்காக முதல்ல பிரச்சாரம் ஆரம்பித்தாங்க ரெண்டாயிரத்தி ஆறில் விருதாச்சலத்தில். அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் ஒரு தேர்தல் பிரச்சார பீரங்கியாக தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டாங்க. இன்னைக்கு தலைவர் மறந்துட்ட பிறகு நீ கட்சியுடைய பொதுச்செயலாளர் இந்த கட்சியை வந்து சிறப்பாக வழிநடத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, கட்சியுடைய பொதுச் செயலாளருக்கும் ஒரு எதிர்காலம் இருக்குது.
இருக்கு ஏன்னா இப்போதைக்கு தமிழ்நாட்டுல ஒரு லீடிங் லேடி பொலிட்டீஷியனா இருக்கிறது மேடம் மட்டும்தான் சார். ஸோ விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த லீடிங் லேடி பொலிட்டீஷியன்ல மேடம் வந்து முதல் இடத்துல இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க, கேப்டன் சாருடைய தலைமையில கட்சியையும் மேடம் தலைமையில இப்போ கட்சியையும் பாக்குறீங்க. ஸோ இடத்துக்குள்ள வித்தியாசம் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, கேப்டன் கூட இருக்குன்ற போது அவர் செய்த தர்மம், அவர் ஒரு நடிகர், அது ஒரு ஃபெமிலியராக இருந்துச்சு, வாக்கு சதவீதம் இருந்துச்சு.
ம் ம்
இவங்க வந்து தலைவருடைய துணைவியார் மனைவி தான்.
ஓகே
ஸோ அது இருக்குது. இது இல்லாமல் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் நல்லா இருக்குது, பேச்சு திறமை அதிகமாக இருக்குது, கட்சியுடைய செயல்பாடை எப்படி செயல்படணும்னு சொல்லி இருக்குது.
ஓகே ஓகே
அது அந்த விதத்தெல்லாம் வந்து அந்நியார் அவர்கள் சிறப்பாக செயல்படுறாங்க. அந்த செயல்பாடை வந்து கண்டிப்பாக கட்சி வளர்ச்சிக்கு தான் பயன்படும்.
சார், இப்போ இந்த தேர்தலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான இந்த தேமுதிகவோட பயணம் பத்தி சொல்லுங்க சார்.
சார் கண்டிப்பாக வந்து மேடமே சொல்லிட்டாங்க.
ஏன்னா நீங்க ஓகே கூட்டணி தொடருமா?
திருச்சி இல்லை திருச்சி வேட்பாளர் நாற்பது வேட்பாளருடைய கூட்டத்திலே சொல்லிட்டாங்க.
ம்
கண்டிப்பாக இது இருபத்தி இருபத்தி நாலு மட்டும் கூட்டணி மட்டும் இல்லை, இருபத்தாறு கூட்டணியும் அதிமுகவோட தேமுதிக இருக்கும்னு சொல்லிட்டாங்க.
தேமுதிக ஓகே
கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
ஏற்படும். இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு வந்துருவோம் சார். சட்டமன்ற தேர்தல் பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள். ஸோ இப்போ அதிமுகவோட கூட்டணியில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எத்தனை தொகுதி தேமுதிக நிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா
அது அது வந்து இருபத்தி ஆறு அதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சி டிசம்பர் மாதமோ இல்லை அக்டோபர் ஜ நவம்பர் டிசம்பரில் பேச வேண்டிய பேச்சு இல்லை.
ம் ம்
நல்லபடியாக பேசுவோம், நல்லபடியாக அவங்களும் சீட்டு கொடுப்பாங்க, நாங்களும் வெற்றி பெறுவோம், அவங்களும் வெற்றி பெறுவோம்.
சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, தேமுதிக, பிஜேபி, காங்கிரஸ், நாம் தமிழர், விஜய்ன்னு வச்சுக்கலாமே. ஸோ டோட்டலா ஆறு கட்சிகள் நிலையா இருக்கும்னு வச்சுப்போம். ஸோ அதுல வந்துட்டு விஜய் வந்து பிஜேபியோட பி டீம். அவர் வந்து திமுக அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதுக்கு தான் இப்போ கட்சியவே ஆரம்பிக்கிறாரு. ஒரு பீக்ல இருந்த ஹீரோ அர சினிமா வேணான்னு அரசியலுக்குள்ள வராரு. ஏதோ ஒரு காரணமோ ஆதாயமோ இல்லாம வருவாரா? அவர் அந்த வாக்கு பிரிக்கணும் அப்படின்றதுக்காக விஜய் இப்போ வந்து பிஜேபி இறக்குறாங்க அப்படிங்கிறாரு.
இது வந்து
அது இல்லாம இப்போ இந்த மோடி ஒரு சொல்லிடுறேன் சார், மோடி வந்து இப்போ தமிழர்களா தமிழர்கள் தான் ஆளணும், ஒடிசால இருக்கிற அந்த வி கே பாண்டியனை பத்தி பேசிட்டு இப்ப தமிழ்நாட்டுக்கு வராரு தியானம் பண்றதுக்கு. ஸோ இதற்கு எல்லா கட்சிகளை சேர்ந்தவங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா விஜய் வந்து எல்லா விஷயத்துக்கும் பேசுறாரு. ஆனா இந்த ஒரு மோடியோட ஸ்டேட்மெண்ட்டுக்கோ இல்ல அமித்ஷா ஸ்டேட்மெண்ட்டுக்கோ அவர் எதுவுமே பேசல அப்படிங்கிறாங்க.
இல்லை அப்படி பேசலைன்னா அவங்களுக்கு வந்து சந்தர்ப்பம் வந்து அது கிடைக்கல. ஒரு அரசியல் மேடை கிடைச்சா சும்மா அறிக்கை கொடுத்துருனே இருக்கின்றது ஒரு அரசியல் கிடையாது.
Okay sir.
ஒரு தெளிவாக ஒரு டிவியில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லலாம், இல்லைன்னா ஒரு பொதுக்கூட்டம் மேடையில் பேசலாம்.
ம்
இது அறிக்கையில் பேசணும் அவசியம் கிடையாது.
ம்
இது வந்து இந்த ஒடிசா பாண்டியன் வந்து அவர் அந்த மாநிலத்தை வளர்ச்சி அடிச்சு செஞ்சுருக்காரு.
ம் ம் ஓகே சார்.
உண்மையிலேயே வந்து அந்த மாநில மக்கள் தான் ஏற்றுக்கிறாங்க.
ஓகே
இவங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க ஆட்சி பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அது முடியாது. ஏன்னா ஒடிசால வந்து அந்த நவீன் பட்நாயக் ஆட்சி தான் தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கு, தொடர்ந்து இன்னும் ஆளும் அப்படியேப்பட்ட.
இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு.
ஏன்னா ஒரு நியாயமாக நடத்துகிறவங்க, நேர்மையாக நடத்துகிறவங்க.
ஓகே.
ஸோ அந்த மாநிலம் பின்தங்கி இருந்த மாநிலம் உண்மையிலேயே இந்தியாவிலேயே.
ம் ஆமா, ஒடிசா
ஆனால் அதை வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் போய் ஒரு கலெக்டராக இருந்து கலெக்டராக இருந்து ஒன்று ஒன்று நல்லா டெவலப் பண்ணி எடுத்துருக்காரு. அந்த சந்தோஷப்பட்டு அவர் நவீன் பட்நாயக்கே அவர் அவர் முதலமைச்சராக ஏற்றுக்கிறேன்னு ஏற்றுக்கிறார்ல அவர் ஏஜ். இதை போய் நம்ம வந்து தடை சொல்லக்கூடாது. முடிஞ்சுதான் நீங்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெற்று பெறுங்க, சொல்ல முடியாதுங்க. எதிர்காலத்தில் இதே மோடி தான் சொல்லியிருக்காரு, ஒரு தமிழை கூட பிரதமராக வரணும்னு சொல்லி.
பிரதமர். ஆமா.
அதுக்கு பாண்டியனா கூட இருக்கலாம்.
ஓ ஓகே.
ஏன்னா அந்த அளவு வளர்ச்சி. எப்படி இவர் குஜராத்லேருந்து ஒரு மோடி மோடின்னு சொல்லி பிரதமர் வந்தார்.
ஆமா, வந்தாரு. ஒரு குஜராத்ல இருக்கவங்க பிரதமர் ஆகும்போது தமிழ்நாட்டுல இருக்கவங்க ஆக முடியாதா?
இல்லை தமிழ்நாட்டிலேருந்து இதே ஒடிசால இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக பேசுகிற அளவுக்கு ஆகிட்டார் பாண்டியன்.
ஆமா ஆமா.
ஸோ வர இருபத்தாறு இருபத்தொம்போது தேர்தலில் அவரு அவர் பிரதமர் வேட்பாளரோட வரலாம்.
ஓகே.
அது யாருக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம், அது உண்மையா. அதனால் வந்து விஜய் வந்து இன்னும் அரசியல் பக்கம் வரணும், இன்னும் நிறைய இருக்குது.
வரணும்.
அவருக்கு அனுபவம் தெரியும். ஏன்னா சினிமாவில் கொஞ்சம் அனுபவம் தெரியும்.
ம்
எக்ஸ்ட்ரா அவங்க அப்பா வந்து நல்லா அரசியல் இருந்தவர், அவங்க பக்கா திமுகவில் இருந்து கலைஞரோடு நெருக்கமாக இருந்தவர்.
ஓகே சார். ஓகே. ம்
ஸோ எல்லா விஷயங்களும் தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்வாங்க. ஏன்னா இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் ஒரு மாநாடு போடல, ஒரு அரசியல் ரீதியாக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யலை.
ம்
இப்படிலாம் செஞ்சால் தான் யாருக்கு எதிர்ப்பாக இருக்காங்க, யாருக்கு ஆதரவாக இருக்கா தெரியும்.
செஞ்சாதான்
அது நெருக்கத்தில் அது கண்டிப்பாக தெரியும்.
கண்டிப்பா தெரிஞ்சு. ஏன்னா மக்களோட மக்களா இறங்கி அந்த பணியை பண்ணாதான் அரசியல் பயணத்தை தொடர முடியும் அப்படிங்கிறாங்க சார். ஏன்னா கேப்டன் சார் அப்படிதான் ஆரம்பிச்சார். நீங்க சொன்ன மாதிரி போராட்டம், உண்ணாவிரதம், நடிகர் சங்கத்தை திரட்டி அந்த போராட்டம் பண்றது, இது எல்லாமே கேப்டன் சாரோட அந்த மெத்தடு தான், மெத்தட் ஆஃப் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லலாம்.
இல்லை இல்லை தலைவர் வந்து சொல்கிறேங்க, அவர் இப்போன்னு மட்டும் இல்லை, அவர் சினிமா துறையில் இருக்கும்போதும் சரி, இல்லாத மதுரையில் இருக்கும்போது அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தெல்லாம் அவர் கலந்துருக்காரு.
ம் ஓ
நடிகர் இல்லாத இருக்கும்போது மதுரையில் எதிர்ப்பு போராட்டம் பண்ணி சிறைக்கெலாம் சென்றிருக்காரு.
நடிகருக்கு வரதுக்கு முன்னாடியே. அதாவது ஒரு இளைஞரா இருக்கும் போதே அவர் ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவர் வந்து பயங்கரமான தமிழ் வெறி.
ஓகே. ஓ
சென்னைக்கு வந்த பிறகு கூட கலைஞர் தமிழ் மேலே பற்று. ஆனால் எம்ஜிஆருடைய ரசிகர் அவர். எம்ஜிஆர் மேலே அப்போல்லாம் சந்திக்க முடியல, ஆனால் பட்டு கலைஞர் மேலே ரசிகர். ஆனால் இலங்கை தமிழ் மீது ரொம்ப பற்று உள்ளவர்.
கொண்ட ஓகே.
அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முதல்ல அவர் குரலை கொடுத்து, இன்றைக்கி உண்மையிலே சொல்கிறேன், எண்பத்தி மூணில் ஒரு நடிகரெல்லாம் மொத்தமாக கூட்டின்னு போய் ஒரு ஊர்வலத்தை நடத்தினார்.
ம் ம்
அதே போல் எண்பத்தி ஒம்போதில் பனகல் பார்க்கில் வந்து ஒரு ரசிகர் மன்றம் சார்பாக அவர் தனிப்பட்ட முறையில் அப்போ தான் வந்து ராதாரவி, சந்திரசேகர், தியாகெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்து உட்காந்தாங்க.
ஓகே. ம்
ஸோ தனிப்பட்ட முறையில் உட்காந்தார் இலங்கை தமிழுக்கு.
ஓகே. ம்
அது இல்லாமல் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் எப்போது தமிழகத்தில் ஈழம் மலர்றதோ அப்போ தான் நான் பிறந்தநாளை கொண்டாடுவேன்னு சொல்லிட்டு அந்த பிறந்தநாளை கொண்டாடுறேன்.
கொண்டாடு.
ஸோ இப்படி வந்து அவர் வந்து அந்த மக்களுடைய பங்கிலேயே வளர்ந்தவர் அவர்.
ம்
எல்லா ஆர்ப்பாட்டம் போராட்டம். அதேமாரி சினிமாவில் இருக்கும்போது நெய்வேலி பிரச்சனைக்கு,
குரல் கொடுத்தார்.
கர்நாடகா காவிரி பிரச்சனை, இப்படிலாம் அவர் கலந்தவர். அவர் பொது வாழ்விலே வந்தவர்.
வந்தவர்
ஸோ விஜய் வந்து இன்னும் அந்த அனுபவத்துக்கு வரல.
வரல.
அந்த மாதிரி வந்துட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவம் வந்து யார் வேணால் அரசியலுக்கு தமிழ்நாட்டில் வரலாம். மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்களா தேர்ந்தெடுக்கலாம், அவங்க மக்களுடைய விருப்பம்.
விருப்பம். சார், ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டன் சாரோட பர்த்டே, அது வந்து வறுமை ஒழிப்பு தினமா வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறது கேப்டன் சாரோடைய எண்ணம். ஸோ அப்படி இருக்கும் போது இந்த ஜூன் இருபத்தி ஜூன் வந்து விஜயோட பர்த்டே வரும்போது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. ஏன்னா அவரோட பர்த்டேக்கு மேபி மாநாடு, நீங்க சொன்ன மாதிரி இன்னும் மாநாடு ஆரம்பிக்கல, மாநாடு மேபி நடத்தலாம். ஸோ இது எல்லாமே வந்து தலைவர் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளருமே சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு தினமா விஜய் பர்த்டேவை கொண்டாட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா வறுமை ஒழிப்பு தினமா நீங்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கீங்க அன்னைக்கு.
இல்லை இல்லை அது வந்து நான் தான் சொன்னேன், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அவர் பிறந்தநாள் கொண்டாடல.
ம் ம்
அதன் பிறகு அரசியல் ஆரம்பிக்கிறார் ரெண்டாயிரத்தி அஞ்சில்.
ஆ Okay sir.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் முதல்ல வந்து விருதாச்சலத்தில் வெற்றி பெற்றார்.
ம் ம்
அப்போ நாங்கள் தான் வந்து எல்லாருமே சொல்கிறோம், நீங்கள் பிறந்தநாளை கொண்டாடணும் பிறந்தநாளை கொண்டாடணும். எல்லா கை மாவட்ட செயலர், தலைமை நிர்வாகி எல்லாரும் கேட்குறோம்.
ம்
அவர் அப்போ முடிய முடியாதுன்னு சொல்லும்போது இல்லைன்னு தான் அப்புறம் கடைசி கட்டமாக சொன்னார். அப்போது என்னுடைய பிறந்தநாள் வேணும்னா வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடணும்னு சொல்லி முதல் முதல் பிறந்தநாளை விருதாச்சலத்தை தொகுதியில் தான் எல்லாருக்கும் நலத்திட்ட உதவி கொண்டாடணும்.
ஓகே.
ஸோ அவர் தொடர்ந்து ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு ஸ்கீம்.
ஓ Okay sir.
First வந்து பிறந்தநாளுக்கு தையல் மிஷின், ரெண்டாவது வந்து பெண்கள் நாட்டுக்கண்கள் திட்டம்ன்றதை ஒரு ஐநூறு பேருக்கு பத்தாயிரம் ரூபாய்.
ம் ம் ஓ
இப்போ பதினெட்டு வருஷம் ஆகுது, எல்லாம் பொண்ணுங்களும் வந்துடுச்சு.
வளர்ந்துருச்சு. ஓகே.
அதுக்கப்புறமா நிலம் கொடுத்துருக்காரு.
ம்
இதுவரையிலும் அது அரசாங்கம் தான் நிலம் கொடுத்துருக்கோம், நிலம் கொடுத்துருக்காரு. அப்புறம் கணினி மையம் ஆறுநூறு கணினி மையம் வாங்கி அப்போ வந்து அறுபது சென்ட்ரு ஒரு ஒருத்தருக்கு பத்து பத்து கொடுத்தாரு.
ம் ஓ
கொடுத்து நீங்கள் படிச்சீங்களா போய் டேலி போய் ஈஸியாக ஃப்ரீயாக கற்றுக்கலாம். ஸோ அந்த டேலி கற்றுக்கினா நீங்கள் ஒரு துணி கடையிலையோ ஒரு நகை கடையிலையோ அந்த கடையிலையோ போய் போகலாம், செஞ்சுக்கலாம்.
ஓகே சார். போயிட்டு வேலை பண்ணிக்கலாம்.
ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு விஷயமும் ஒரு ஒரு திட்டத்தை உருவாக்குனார், பண்ணார்.
ஓகே சார்.
தலைவருடைய பிறந்தநாளே அதுதான்.
ஓகே.
ஸோ இந்தமாரி பிறந்தநாளை தமிழ்நாட்டில் வந்து யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க.
எல்லாம் உதவி பிறந்தநாள் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க தான். ஆனால் ஒரு ஒரு பிறந்தநாளையும் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணவர் தலைவர், வித்தியாசமாக பண்ண தலைவர் தான். ஸோ இந்த வருஷம் விஜய் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, பார்ப்போம் என்ன வித்தியாசம் தெரியுதுன்னு பார்ப்போம்.
Okay sir. சார் ஆக்சுவலா இன்னைக்கு வந்து குறிப்பா உங்களை சந்திச்சு மக்களுக்கு தேவையான நிறைய கருத்துக்களை நீங்க வந்துட்டு பகிர்ந்துட்டீங்க. அதே மாதிரி இன்னைக்கு கட்சி ஆபீஸ்ல வந்து இவ்வளோ மக்கள் திரண்டு இருந்தும் இன்னும் அவங்களுடைய அன்பும் ஆதரவும் கேப்டன் சாருக்கு குறையல அப்படின்றத பார்க்கும் போதே ரொம்ப வியப்பா இருக்கு. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.